3 லித்தியம் 7 மற்றும் 2 ஹீலியம் 4 அணுக்கருக்களின் ஒரு நியூக்ளியானுக்கான பிணைப்பாற்றல் முறையே 5.60 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் மற்றும் 7.06 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் ஆகும். 3 lithium 7 plus 1 H1 gives 2 2 helium 4 plus Q. இந்த அணுக்கரு வினையில் வெளியிடப்படும் ஆற்றல் கியூவின் மதிப்பை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஹீலியம் அணுக்கருவின் பிணைப்பாற்றல் பார்த்தோன்னா, இப்போ ஹீலியம் இந்த ஒரு நியூக்ளியானுக்கான பிணைப்பாற்றல் இருக்காங்க. இப்போ மொத்தம் வந்து என்ன உங்களுக்கு நான்கு நிறையெண்ணையும் அந்த ஒரு நியூக்ளியானுக்கான பிணைப்பாற்றலையும் பெருக்கும் பொழுது நமக்கு வந்து ஹீலியம் அணுக்கருவின் பிணைப்பாற்றல் கிடைச்சிருக்கு 28.24 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட். இப்போ லித்தியம் அணுக்கருவின் பிணைப்பாற்றல் இருக்கும்போது உங்களுக்கு லித்தியம் வந்து 3 7ங்கிறதால 7ங்கிறது வந்து எனக்கு உங்களுக்கு 7ங்கிறது வந்து நிறையெண்ணையும் அந்த ஒரு நியூக்ளியானுக்கான பிணைப்பாற்றலை பெருக்கும் பொழுது லித்தியம் அணுக்கருவின் பிணைப்பாற்றல் கிடைச்சிருக்கு 39.20 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட். கொடுக்கப்பட்ட சமன்பாடு என்னது? 3 lithium 7 plus 1 H1 gives இங்கே 2 helium 4, சரியா, ப்ளஸ் கியூ. அப்போ இந்த 2 ஹீலியம் 4 28.24 இன்ட்டு 2, ஏன்னா இங்கே ரெண்டு இருக்கிறதால ரெண்டால் பிரிக்கிறோம். அதுமாதிரி இந்த ஃப்ளோர் வந்து என்னது ஆல்மோஸ்ட் என்ன உங்களுக்கு வந்து நெக்லிஜிபிள், புறக்கணிக்கத்தக்கதுங்கிறதால, ஏன்னா ஜீரோ மதிப்பு வெளி மதிப்புக்கு நெருங்கிறதுனால இது விட்டலாம். அப்போ 39.20. இப்போ ரெண்டையும் பெருக்கி இதில் கழிக்கிறோம். அப்போ தான் கியூட மதிப்பு கிடைக்கும். 28.24 இன்ட்டு 2 இருக்கா, இரண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு 56.48 வரும். இதை 39.20வில் கழிக்கிறோம். அப்போ 56.48 மைனஸ் 39.20, அப்போ ரெண்டு எட்டு, இங்கே 17, 17.28 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட். கிட்டத்தட்ட என்ன 17.3 வருது. ஓகேவா? 17.3 million electron volt. So option D 17.3 million electron volt என்பதுதான் சரியான விடை. நன்றி.